ஆச்சி மனோரமாவுடைய மகன் திருவ பூபதி அவங்க வந்து இன்றைக்கி காலையில் பத்து முப்பத்தி அஞ்சு அஞ்சுக்கு இயற்கை எழுதினாருங்க. நார்மலாக தான். ஏற்கனவே உடலில் சரியில்லாமல் இருந்து அப்போலோவில் வச்சு பார்த்துட்டு தான் வந்து வீட்டில் இது பண்ணது. ப்ரீத்திங் பிரச்சனையினால் கொஞ்சம் இதுவாக இருந்தது. காலையில் தான் முப்பத்தஞ்சுக்கு பத்து முப்பத்தஞ்சுக்கு தவறிட்டாங்க. ஆனால் அம்மாவுக்கு ஒரே சன்னு தான். அவர் மேலே ரொம்ப உயிராக இருப்பாங்க ஆச்சி அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ப பிறந்தது. நேற்றோடு சேர்த்து அவருக்கு எழுபது வயசாகுது. அவருக்கு ரொம்ப நாள் ஆசை, அம்மா அம்மா பேரை வந்து அந்த மெலோனி ரோட்டில் அம்மா பேரை வைக்கணும்னு முதல்வர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்வரும் யாருமே தெரியாது. அம்மா வந்து நான்கு அஞ்சு முதல்வரோட நடிச்சிருக்காங்க. இன்றைய முதல்வரோட நடித்த ஒரே ஆள் பூபதி. அது நிறைய பேருக்கு தெரியாது. சற்குணம் சார் டைரக்ஷனில் ஒரே ரத்தம்னு ஒரு படம். அந்த படத்தில் அவரும் அவரும் இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக நடிப்பாங்க. நான் அப்பையும் கூட அப்போ போயிருக்கேன். அப்போ அந்த இது நித்த நித்த கல்யாண பெருமாள் கோயிலில் தான் அதை எடுத்தது, ஈசிஆரில் இந்த ஷூட்டிங்கு. அது எனக்கு நான் நேர்லேயே அந்த இதை பார்த்துருக்குறேன். அதனால் மாண்புமிகு முதல்வர்கள்ட்ட அவருடைய ஆசையை நிறைவேற்றணுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நாளை காலை ஒம்பது மணி அளவில் கண்ணம்மாப்பேட்டையில் அவருடைய இறுதி ஊர்வலம் சடங்கு நடைபெறுங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறோம். என்னுடைய சார்பாகவும் அவங்க வீட்டு சார்பாகவும் மிகுந்த ஆழ்ந்த வருத்தத்தோடு இதை தெரிவித்துக்கிறோம் தெரிவித்துக்கொள்கிறேங்கிறது.